மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடி ஜோதிடத்தில் சனி பகவான் என்னும் தலைப்பில் உரையாற்றுமாறு என்னை கேட்டுக்கொண்டிருந்திருக்கிணங்க ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சனி பகவான் என்றாலே பொதுவாக பொதுமக்களிடத்தும் ஜோதிடர்களிடத்தும் ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. என்னவென்றால் சனி பெயர்ச்சியானால் என்ன நமக்கு நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம்தான். பொதுவாக நீங்கள் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் ஒரு பொது பலனாகத்தான் எழுதப்பட்டு வருகிறது. அது எல்லோருக்கும் பொருந்தி வருமா என்பது எல்லாருக்கும் பொருந்தி வரும் என்று சொல்ல முடியாது. பெரும்பாலானவர்களுக்கு பொதுவாக பொருந்தி வரும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு தனி நபருக்கு சரியான துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரவர்களுடைய ஜாதகங்களை ஜோதிடரிடம் காட்டித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று சொல்லும்போது பாரம்பரிய ஜோதிட முறையில் சனி பகவான் மூன்றே மூன்று இடங்களில் மட்டும்தான் நற்பலன்கள் தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜென்ம ராசிக்கு 3, 6, 11ஆம் இடங்களில் கோச்சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் காலம் நற்பலன்களையும், மற்ற 9 இடங்களில் சஞ்சரிக்கும் போது தீமையான பலன்களையும் செய்வது போல்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால்தான் எல்லோருக்கும் சனியை கண்டால் ஒருவித அச்ச உணர்வு. இது ஒரு பொதுவான பலன்தான். ஆனால் கோச்சாரத்தில் பலன் சொல்கிறது பல முறைகள் ஜோதிடத்தில் உள்ளன. அது எத்தனை பேர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஒரு எளிமையான ஒரு முறை, அதாவது இந்த கோச்சார பலனை சனியை வச்சு ஒரு எளிமையாக தெரிஞ்சுக்கிற ஒரு முறை அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஜோதிடத்தில் ஓரளவு ஒரு சிறிதளவு ஞானம் இருந்தால் கூட இதை நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய லக்னம் தெரிந்தால் போதும், பாவ காரகங்கள் உங்களுக்கு தெரியும். அதாவது லக்னத்தில் இன்று உங்களுடைய அவரவர்களுடைய லக்னத்தில் இருந்து கணக்கிடும் பொழுது சனி பகவான் எந்த பாவத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த பாவ பலனை அந்த நபர் தன்னுடைய கொடுப்பினையாக அந்த காலகட்டத்தில் அனுபவிப்பார். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு என்னுடைய லக்னம் தனுசு லக்னம்.
நேற்று வரைக்கும் சனி வந்து எனக்கு 11ஆம் பாவத்தில் இருந்தார். அப்போ இந்த கடந்த 2.5 வருட காலத்தில் வந்துட்டு எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், என்னுடைய ஆசைகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைவேறியது. நான் என்னென்ன ஆசையெல்லாம் என்ன இருந்ததோ மனசில் ரொம்ப நாள், என்னுடைய லக்னத்துக்கு 11ல் அந்த சனி பகவான் இருந்த காலகட்டத்தில் எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறியது. நான் கேட்காத உதவிகள் எல்லாம் எனக்கு கிடைத்தது. ஆனால் இப்போ 12க்கு வந்துட்டார். தனுசு லக்னத்துக்கு 12க்கு வந்திருக்கிறார். அப்போ இது என்ன அப்படின்னா, எனக்கு இன்னும் 2.5 வருட காலம் விரயம் காட்டுகிறது. இவ்வளோதான். அதாவது அவரவர்களுடைய லக்னத்திற்கு எத்தனாவது பாவத்தில் கோச்சார சனி சஞ்சரிக்கிறார்களோ அந்த பாவ பலனை அந்த காலகட்டத்தில் அவர்கள் கொடுப்பினையாக அனுபவிப்பார்கள் என்பது ஒரு எளிமையான விதி. இதுக்கெல்லாம் வந்து எங்கே வந்து ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சத்தியாச்சாரம் என்ற நூலில் வந்து இதுக்கு வந்து ஆதாரம் இருக்கிறது. இது ஒரு எளிமையான முறையில் கோச்சார பலன் சொல்வது. அதாவது ஜோதிடத்தில் பலன் சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 நிலைகளில் வந்து பலன் சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டால், பாவம், பாவாதிபத்தியம், கிரக காரகத்துவம் என்ற 3 அடிப்படையில் வந்து எப்பொழுதுமே பலன்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது நான் உங்களிடம் கூறியது பாவம் என்ற அடிப்படையில் கோச்சார பலனை எப்படி நிர்ணயிப்பது என்று கூறினேன். அடுத்த நிலையில் வந்து இந்த கோச்சார பலன்களை வந்து எப்படி நிர்ணயிக்கலாம் என்றால், பாவாதிபதி, இப்போ கோச்சார சனி விருச்சிகத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்க, அதில் எந்த பாவாதிபதியை அவர் தொடுகிறார் என்று பாருங்கள். இது பாவத்துக்கு அடுத்த நிலை பாவாதிபத்தியம். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எந்த பாவாதிபதியை தன்னுடைய கோச்சார காலத்தில் தொடுகிறாரோ அந்த பாவ பலனை அவர்கள் கொடுப்பினையாக அனுபவிப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னக்காரர் என்று வைத்துக்கொள்வோம். அவருக்கு வந்து பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கோச்சார சனி விருச்சிகத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அவர் எந்த பாவ பலனை கொடுப்பினையாக அனுபவிப்பார்? மேஷ லக்ன ஜாதகருக்கு அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் 10 குடைய சனி விருச்சிக ராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது கோச்சார சனியும் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் எந்த பாவ பலனை கொடுப்பினையாக அனுபவிப்பார்? 10ஆம் பாவ பலனை கொடுப்பினையாக இந்த காலகட்டத்தில் அவர் வந்து அனுபவிப்பார்.
இப்போ கோச்சார சனி எந்த பாவத்தில், லக்னத்திற்கு எந்த பாவத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த பாவ பலனும் கிடைக்கும். அவர் சஞ்சரிக்கக்கூடிய ராசியில் எந்த பாவாதிபதி நிற்கிறாரோ அந்த பாவத்தின் பலனும் கோச்சார காலத்தில் கிடைக்கும். இதுதான் பாவம், பாவாதிபத்தியம். இதற்கு அடுத்த நிலை என்னவென்று கேட்டால் கிரகக்காரகம். இப்போ விருச்சிக ராசியில் சனி வந்து எப்படி எங்கே இருக்கிறாருன்னா விருச்சிகத்தில் இருக்கிறார் கோச்சார சனி. இப்போ விருச்சிக ராசியில் பிறப்பு ஜாதகத்தில் என்ன கிரகம் நிற்குது அப்படின்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து அங்கே சுக்கிரன் இருக்கிறார் விருச்சிகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிறார் என்றால் கோச்சார சனி தற்பொழுது வந்து விருச்சிகத்திற்கு வந்திருக்கிறார். அதனால் இந்த கோச்சார சனி பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை தொடுகிறார். இப்போ என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய காரக பலன்கள் எல்லாம் ஜாதகருக்கு கொடுப்பினையாக கிடைக்கும். சுக்கிரனுடைய காரகங்கள் என்ன? சுக்கிரனுடைய காரகங்கள் திருமணம், வீடு, வாகனம், பணம், சுகம், சொகுசு, இப்படி பல காரகங்கள் வந்து சுக்கிரனுக்கு வந்து இருக்குது. அப்போ விருச்சிகத்தில் வந்து பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சுக்கிரன் இருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தால் அவர்களுக்கு மனைவியிடமிருந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் வந்து ரொம்ப திருப்திகரமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். இப்படி பலன்கள் சொல்லி கொண்டு போகலாம். இந்த கோச்சார பலன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த சனிக்கும் குருவுக்கும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது, இதை ஏன் ஒரு விழா மாதிரி கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கணும்னா என்ன தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தை பற்றி தெரியணும். காலபுருஷ தத்துவத்தில் வந்து லக்னம் வந்து மேஷம், லக்னத்திற்கு வந்து 9, 10, 11, 12ஆம் இடங்களாக வரக்கூடிய தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிகளுடைய அதிபதிகள் யாரு பார்த்தீங்கன்னா இந்த சனியும் குருவும் வருவார்கள். இவர்கள் வந்து காலபுருஷனுடைய அங்கமான கால்களை குறிக்கும் கிரகம். கால்கள் இருந்தாதான் மனுஷன் நடக்க முடியும், ஓட முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போ சனியோ குருவோ வந்து பெயர்கிறது என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகர் வந்து ஒரு ராசி கட்டத்தை விட்டு அடுத்த ராசி கட்டத்துக்கு நடந்து போறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ அங்கே நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா நீங்கள் நடந்து போகிறீங்க, போகிற வழியில் வந்து ஏதோ பல விஷயங்கள் இருக்குது, ஒரே மாதிரி ஒன்றும் உங்களுக்கு சூழ்நிலைகள் வந்து இல்லை. அப்போ போகிற வழியில் நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்களோ அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். இப்போ நீங்கள் போகிற வழியில் அங்கே ஒரு டாக்டரை பார்த்தா உங்களுக்கு டாக்டர்கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்?
என்ன கிடைக்கும்? போகிற வழியில் டாக்டரை பார்த்தா மருந்து கிடைக்கும். அதே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குன்னு ஹோட்டலில் போனீங்கன்னா சாப்பாடு கிடைக்கும். அது மாதிரி வந்து சனி வந்து குருவும் வந்து பெயரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் பெயர்ந்து போகக்கூடிய ராசிக்குள் வந்து என்ன அந்த ராசியினுடைய பாவத்தன்மை, அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் ஆதிபத்தியம், அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்தன்மை, இவைகளை நீங்கள் வந்து கொடுப்பினையாக அடைவீர்கள் அந்த காலகட்டத்தில். இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டால், சனிக்கு வந்து நாடி ஜோதிடத்தில் என்ன பேர் அப்படின்னு கேட்டால் கொடுப்பினை அப்படின்னு பேர், அல்லது பிராரப்த கர்மத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னு பேர். பிராரப்தமாக கொடுப்பினையாக உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு வந்து நாடி ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஜாதகருடைய முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பெயரும் பொழுது என்ன அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து மாறுபாடு அடைகிறது. சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது நீங்கள் முயற்சி இல்லாமலே உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைக்கிறது என்று கூறி என்னுடைய சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய பேர் இங்கே பேச இருக்கிறதுனால இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி சிவதாசன் தம்பி எடுத்துக்கொண்ட டாப்பிக்கு நாடியும் சனி. அது எனக்கு ஒரு புதிய டாபிக் தான். இல்லை, அந்த டாப்பிக்கில் ரொம்ப அனுபவம், அவர் ரொம்ப அனுபவஸ்தர். அவர் இந்த டாப்பிக்கை பற்றி அநேக ஜாஸ்தி பேசக்கூடியவர். ஆனால் ஒன்றே ஒன்று சொன்னார் சிவதாசன் தம்பி. அது சொன்னபோது இந்த குருவையும் சனியையும் சேர்த்து சொன்னார். இந்த குரு சனி ரெண்டு பேரையும் சேர்த்து எதுக்கு சொன்னாருன்னு எனக்கு புரியல எனக்கு. பட் இது யூஸ்வலாக கோச்சாரத்தில் குரு சனி ரெண்டு பேருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த நெருங்கிய தொடர்பு என்னன்னு கேட்டேன்னா இரட்டை கோச்சாரம், டபுள் டிரான்சிட் என்று பெயர். அதாவது ஒரு பாவத்தை குரு சனி இருவரும் சேர்ந்து பார்த்தார்களே ஆனால் அந்த பாவம் நிச்சயமாக துளுவிடும், பிழைக்கும். உதாரணமாக இப்போ குரு எங்கே இருக்கார்? கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இருந்து அவர் எங்கெங்கே பார்க்குறாரு? விருச்சிகத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார், மீனத்தை பார்க்குறார். அடுத்து எங்கே வர போகிறார் அவர்? அங்கேயே தான் இருக்கார். ஆனால் சனி துலாத்துக்கு வந்திருக்கார். துலாத்துக்கு வந்த உடனே எங்கே பார்க்க போகிறார்? மகரத்தை பார்ப்பார். அப்போ மகரத்துக்கு ஏற்கனவே சனி பார்த்துட்டு குரு பார்த்துட்டு இருக்கார். இப்போ அந்த மகரத்தை சனியும் பார்க்குறார். இப்போ மகரத்துக்கு குரு சனி ரெண்டு பேருடைய பார்வை ஏற்படுது. அப்போது தனு இருக்கிற காரர்களுக்கு மகரம் சனி மகரம் செயல்படும். கடக லக்கணக்காரர்களுக்கு மகரம் 7ஆம் இடம் செயல்படும், கல்யாணம் ஆகும். ஏன்னா ரெட்டை கோச்சாரம். அந்த விஷயத்தில் ரெட்டை கோச்சாரத்தில் இது கட்டாயம் வேலை செய்யும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டபுள் டிரான்சிட் ஆர் ரெட்டை கோச்சாரம் என்பது குருவும் சனியும் சேர்ந்து ஒரு இடத்தை பார்த்தால் அந்த இடம் நிச்சயம் பலிக்கும், ஆக்டிவேட் ஆகும், அது நிச்சயம் பலன் தரும். இது அடுத்தபடியாக நமது நண்பர் ஏஎன் இஸ்மாயில் அவர்கள் மஞ்சள் மகிமையும் மாங்கல்ய பலமும். முஸ்லீம், அவர் பேச போகிற சப்ஜெக்ட் மஞ்சள் மகிமையும் மாங்கல்ய பலமும். ரொம்ப ஸ்டேஜ் இருக்குல்ல, கேட்க வேண்டிய சப்ஜெக்ட்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. இந்த தலைப்பை நானாக கேட்டு வாங்கிட்டேன். காரணம், ஜோதிடர்களை ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள் குறை சொல்லுகிறார்கள். எப்படி? அவர் தான் நாள் வச்சு கொடுத்தாரு, என் புள்ள வாழ்க்கையை வேணா பிடிச்சி. நாள் பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, இது ரெண்டுமா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வீணா போகுது. பத்திரிக்கை அடிக்கிறதுலேருந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது வரலாம். சாஸ்திரத்தை கடைப்பிடிக்கவில்லை ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வீணாப்படும். பொருத்தம் என்னத்தைங்க பொருத்தம் பார்க்கறது? பொருத்தமே சரியில்லையானாலும் பத்திரிக்கை அடிக்கிறது, அடுத்தது சாந்தி முகூர்த்தம் செய்கிறது. சாந்தி முகூர்த்தம் எப்படி செய்யணும்னு ரொம்ப பேருக்கு தெரியல. இப்படி இருந்து சரியாக செய்தார்களே ஆனால் அவங்க வாழ்க்கை பிரகாசமாக அமைந்துவிடும். ஆதி காலத்தில் அப்படித்தான் நடந்தார்கள். அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்தது. நமக்கு அறிவாளியாக பிள்ளை பிறக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அறிவாளியாகவே பிள்ளை பிறந்தது. எப்படி? மாதவிடாய் வந்த 15 நாள்களுக்குள் கருத்தரித்தால் கருத்தரிக்கும். அந்த 15 16வது நாளுக்கு பிறகு நிச்சயமாக எந்த பெண்ணுக்குமே கருத்தரிக்காது. அதில் சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க.
இன்னென்ன நாளில் கருத்தரிச்சா ஆண் பிறக்கும், இன்ன நாளில் கருத்தரிச்சா பெண் பிறக்கும், இன்ன நாளில் ஆண் பிறந்தால் அவன் அறிவாளியாகவும் உலகம் போற்றக்கூடிய உத்தமனாகவும் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாகவும் இருப்பான். அதே பிரகாரம் இந்த நேரத்தில் கருவுற்றால் அவள் பெண் பிறப்பாள், அவள் சௌபாக்கியவதியாக இருப்பாள், கற்புக்கரசியாக இருப்பாள். அப்படியெல்லாம் நாள் பார்த்து அந்த காலத்தில் செய்தார்கள். இப்பொழுது அலட்சியப்படுத்தி விட்டார்கள். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களுக்கே யமனாக மாறிவிட்டது. எப்படி? இப்போ பாருங்க, பத்திரிகை எப்படி அடிக்கணும்னு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அகஸ்திய மாமுனிவர் கூறியிருக்கிறார். கொஞ்சம் உன்னிப்பாக படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. கண்ணாடியை எடுத்துட்டு வரல, பரவாயில்ல. மஞ்சள் என்றாலே மகிமை, மங்களம் என்று ஒரு பொருள் உண்டு. மஞ்சளின் மகிமையை பற்றி பேசாத பாடாத சித்தர்களே இல்லை. மஞ்சள் என்றாலே மங்களம் பெருகும். மஞ்சளை எவர் பூசினாலும் முருகனோடு இரண்டர இணைந்ததற்கு சமம். இங்க பாருங்க, ஆமாம், திருமண அழைப்புதழை அச்சடிப்பது எப்படி என்பதனை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே அகஸ்திய முனிவர் பெருமான் எழுதி வைத்துள்ளார். மஞ்சளில் நாள் குறித்து, சுவாமி மஞ்சளில் நாள் குறித்து மங்கள புட்டிட்டு பஞ்சமில்லாமல் வாழ்ந்திட பசுமை எழுத்திட்டு அஞ்சேலென வாட்டியே அருந்ததி போல் சஞ்சலமின்றி வாழ வரைந்த போலையே அப்படி என்று ஆதி காலத்திலேயே அகஸ்தியர் எழுதியிருக்கார். பத்திரிக்கை எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். எப்படி அடிக்கணும்? இதை விரிவாக கூற வேண்டுமானால் வெளிப்பக்கம் திருமண அழைப்புதலை இளம் சிகப்புடனும் உள்பக்கம் மஞ்சள் நிறத்துடனும் கூடிய காகிதத்தில் பச்சை மையினால் அச்சடிக்க வேண்டும். கருப்பு, சிகப்பு, நீலம் போன்ற நிற மைகளை அறவே பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது.
குரு பொருத்தம் அல்லது குரு பார்வை பட்டால்தான் ஒரு பெண்ணிற்கோ ஆணிற்கோ திருமண பாக்கியம் கிட்டும். குருவிற்கு உரித்தான நிறமோ மஞ்சள், மஞ்சளாகும். ஆகவே மஞ்சள் மங்களம் பவித்திரம் என்ற பொருள்களுக்கே உரித்தான மஞ்சளாகும். அதனால்தான் பெண்களை மஞ்சள் பூசிக்க சொல்கிறது. இதை சொன்னா அடிக்க வந்துடுவாங்க, என்ன பண்ணுறது? மஞ்சளை பூசாமல் வெறும் வெள்ளை மாவுகளை பூசுவதால் சாபமே மிஞ்சும். மஞ்சளை நெத்தில பூசணும்னு சொல்கிறாங்க அந்த காலத்து பெரியவங்க. இப்போ பவுடர் அடிக்கிறாங்க இல்லையா? இல்லை, அட்சதை எப்படி தயாரிக்கிறதுங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. அட்சதை என்றால் பழுதில்லாத பொருள் என்று தமிழில் அர்த்தம். அட்சதைங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. அந்த எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுவும் தீர்க்க சுமங்கலியை கொண்டு தான் தயார் பண்ணணும். தீர்க்க சுமங்கலி என்றால் யார், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னமோ சர்வசாதாரணமாக நினைக்கிறாங்க, என்ன பண்ணுறது? நான் இங்கே ஒன்றும் ஃபீஸ் வாங்கிட்டு வந்து பேச வரல, சாஸ்திரத்தை சொல்ல வந்திருக்கேன், அவ்வளோதான். பொறுமையாக இருந்து கேளுங்க. அட்சதை என்றாலே பழுதில்லாத பொருள் என்ற அர்த்தம். அட்சதையை தீர்க்க சுமங்கலி தான் தயார் பண்ண. தீர்க்க சுமங்கலி என்றால் யார்? 48 பஞ்சமி மாதவிடாய் நின்று போனவங்க தான் தீர்க்க சுமங்கலி. 2 வருஷம் மாதவிடாயே வரக்கூடாது, நின்று போயிடணும். அதான் 60 வயசுக்கு மேல் உள்ளவங்க. அப்பேற்பட்ட கணவனும் மனைவியும் அரிசை முழு அரிசாக தேய்ச்சி எடுத்து அதில் தன் கைப்பட மஞ்சள் அரைச்சி அதை தடவி தயார் பண்ணும். அதுதான் அட்சதை. ஆனால் அட்சதை சில பேர் என்ன செய்கிறாங்க, கல்யாண மண்டபத்துக்கு உள்ளே போகக்கூடிய நேரத்துலேயே அவங்க சந்தனம் வச்சுருப்பாங்க, அதை பார்க்க மாட்டாங்க. அந்த கல்கண்டு இருக்குது, அதை எடுத்து வாயில போட்டுட்டு போடுவாங்க. ஏன் சந்தனத்தை தொட வேண்டும்? சப்த ரிஷிகளுக்கு கட்டுப்பட்டது சந்தனம். இவன் கையை மூக்க நோண்டியிருப்பான், அந்தாண்ட சுரண்டிருப்பான், இந்தாண்ட சுரண்டிருப்பான். அந்த கையோட அட்சதையை தொடக்கூடாது. ஆனால் அந்த மஞ்சளை தொட்ட உடனே சப்த ரிஷிகளும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு சமமாக ஆகிவிடுகிறது. அந்த அட்சதையை இங்கேருந்து தூக்கி கிடாகக்கூடாது. அரை அரிசி முழு அரிசி, அரை அரிசியாக இருந்துச்சுன்னா அது யார் யார் தலையில் உழுதோ அத்தனை பேரும் வீணாக போடுவாங்க. முழு அரிசியாக தானே இருக்கணும். ஒரு பழத்தையே புட்டு கொடுத்தா யாராச்சும் சாப்பிடுவாங்களா? அருவருப்போடு சாப்பிடுவாங்க. அதனால்தான் கிட்ட வந்து தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
மணமக்களை. ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்த பாதரட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே தூக்கி கடா கல்லால் அடிக்கிற மாதிரி. என்ன பிரயோஜனம்? மணமக்களை வாழ்த்த வேண்டாமா? கிட்ட போய் வாழ்த்தணும். அரிசம் உடைபடாத இருக்கணுங்க, முடியல என்னால். அதுலேயும் 60 வயசுக்கும் கீழ்பட்டவர்கள், ஒரு 15லேருந்து 25 வயசுக்கு உள்ளவங்க அந்த அச்சதையை தயார் பண்ணால் கணவன் மனைவி கூட ஒற்றுமை இருக்காது, பற்றாக்குறைகள் வந்துடும். 25லேருந்து ஒரு 50 வயசு கூட தயார் பண்ணாங்கன்னா சந்தேகப்படுவாங்க. கணவன் மனைவியை சந்தேகப்படுவான், மனைவி கணவனை சந்தேகப்படுவா, வாழ்க்கை நல்லா இருக்காதே. அதனால தான் அச்சதை யார் தயார் பண்ணணும்னு அந்த காலத்திலேயே முடிவெட்டாங்க. அப்படி செய்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்பொழுதுமே குலதெய்வத்தை அனுமதி இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. குலதெய்வம் யாருன்னு கேட்டால் பரம்பரை பரம்பரையாகவே பயன்படுத்தக்கூடிய தெய்வம். அந்த குலதெய்வத்தினுடைய அனுமதியோடு தான் ஒவ்வொருத்தங்க செய்யணும். அதை யாரும் செய்யறது இல்லையே. தாலி கட்டிடுறாங்க. தாலி கட்டக்கூடிய நேரத்தில் 3 முடிச்சு போடக்கூடியது தீர்க்க சுமங்கலியை தான் பின்னால் வந்து முயற்சி போடணும். ஒரு சின்ன விளக்கத்துக்காக சொல்கிறேன். நான் முஸ்லீம் தான் இருந்த போதும் என் கல்யாணம் 5/6/1955 நடந்தது. என்னுடைய பாட்டி ஒருத்தங்க, அதாகப்பட்டது எங்கள் தாயாருடைய சித்தம்மாவுடைய மனைவி, சித்தப்பாவுடைய மனைவி, அவங்க தான் எனக்கு பின்னாடி தாலி எடுத்து கட்டினாங்க. 1955 எனக்கு கல்யாணம் நடந்து இதுவரையிலும் நானும் இருக்கேன், என் மனைவியாக இருக்காங்க. அந்த வயசானவங்க கட்டுறதுனால அது தீர்க்க சுமங்கலியாக மாறிடுது. அதனால் ஒவ்வொரு முறையுமே பெரியவர்கள் சொன்னதை கடைபிடிக்கணும், விளையாட்டுத்தனமாக நினைக்கக்கூடாது. அடுத்து முதலிரவு நடக்கக்கூடிய இடத்துல மரத்தினாலான கட்டில் தான் இருக்கணும், இரும்பு கட்டிலே இருக்கக்கூடாது. அந்த அறையிலையும் லேசான மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். அந்த கட்டிலையும் லேசான மஞ்சள் போர்வை இதுதான் ஜம்காலம் தான் பிரிச்சிருக்கணும். இப்படி இருந்தால்தான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாத பெண்ணை 5 சுமங்கலிகளை அழைச்சிக்கிட்டு போகணும். தீபத்தை ஏற்றி வணங்க சொல்லிட்டு இங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போய் அந்த பெண்ணை முத முத கால் எடுத்து வைக்கிறது ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அந்த ரூம் விடுற கால் எடுத்து வைக்கிறது எப்போ வைக்கணும்னு கேட்டால் இந்த சுவாசம் மூக்கில் எந்த பக்கம் சுவாசம் வருகிறதோ அந்த பக்கத்து காலை தான் எடுத்து முன் வச்சு முதல் இரவு அறைக்குள் சென்றால் கணவன் தப்பே பண்ண மாட்டான். கணவன் வந்து இந்த மனைவியை தெய்வம், ஐயோ மனைவி என்ன சொல்கிறாளோ அதுதான் தெய்வ வாக்கு. ஏன்னு கேட்டால் சரக்கலையை பயன்படுத்தி தான் வாசலில் எல்லாரும் சொல்லுவாங்க வலது காலை எடுத்து வச்சு வாமான்னு. அது அங்கே மாமியார் வீட்டுக்கு போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போகக்குள்ள சுவாசம் இந்த ரெண்டு சுவாசத்தில் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கத்து காலை தான் எடுத்து முன் வச்சு முதலிரவு ரூம் உள்ள போகணும். அப்படி போகும் பட்சத்தில் அவங்க தீர்க்காயுளோடவும் இருப்பாங்க. அடுத்து அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதுவும் தாலியை சில பேர் என்ன செய்கிறாங்க, நிறைய நான் காசு மாட்டிருக்கேன் ஆட்டிக்கிட்டு இது வரலும் தொங்க விட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படி சொல்ல சாஸ்திரம்.